ஸோ இந்த ஸ்மோக்கிங்க்கு வந்து அதை விடணும்னா இதுவும் அதே மாதிரி தான். திருடனாய் பார்த்து திருண்டா திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில் அதிமதுரம் கேட்டால் கொடுப்பாங்க. அந்த கட்டை சின்னதாக குச்சி மாதிரி இருக்கும். அதை வந்து என்ன பண்ணணும், பேக்கெட்டில் போட்டுக்கணும். எப்போல்லாம் ஸ்மோக்கிங் பண்ணணும்னு தோணுதோ அதுக்கு பதிலாக இந்த அதிமதுரத்தை அந்த சின்ன குச்சி கட்டையாக இருக்கிறத வந்து ஸ்மோக் பண்ணணும். வாயில் வச்சு ஸ்மோக் பண்ணுற மாதிரி, அதை என்ன சொல்கிறது, நார்மலாக எப்படி ஸ்மோக் பண்ணுவோமோ அதே மாதிரி அதை விட முடியல, டக்குன்னு கை போகுது ஸ்மோக் பண்ணணும்னு தோணுதுன்னா அந்த அதிமதுர கட்டையை வந்து அப்படியே வந்து ஸ்மோக் பண்ணுற மாதிரி அப்படியே நாக்கில் வச்சு அப்படியே ஸ்மோக் பண்ணணும். ஸோ இப்படி தொடர்ந்து பண்ண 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 என்ன ஆகுன்னா ஒரு கட்டத்தில் வந்து அந்த ஸ்மோக்கிங்லேருந்து மீண்டு வந்துடுவாங்க. ஸோ ஆனால் இந்த அதிமதுரம் வந்து எப்பவுமே அவங்களோட பேக்கெட்லேயே இருந்துட்டு இருக்கணும். அந்த ஸ்மோக்கிங்லேருந்து விடுற வரைக்கும் எப்பெல்லாம் ஸ்மோக் பண்ண தோணுதோ அப்போல்லாம் அந்த அதிமதுரத்தை எடுத்து நாக்கில் வச்சு அப்படியே ஸ்மோக் பண்ணுற மாதிரி பண்ணணும். இப்படி பண்ணாங்கன்னா நாளடைவில் மீண்டு வந்துடுவாங்க. நன்றி.